உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் மகர ராசி பெண்களை பற்றி பார்ப்போம். இந்த மகர ராசி காலபுருஷ தத்துவப்படி 10வது ராசியாகும். ஒருவருக்கு சாதாரணமாக 10ஆம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் ஆகும். இந்த தொழில் ஸ்தானம் என்று எடுக்கும் பொழுது இந்த மகர ராசி பெண்கள் உழைப்பதற்கு தயங்க மாட்டார்கள். இந்த மகர ராசி பெண்களுக்கு நாத்து நடவும் தெரியும், நாட்டை ஆளவும் தெரியும். இந்த மகரத்தில் பிறந்த பெண்கள் எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அழுத்த திருத்தமாகத்தான் சொல்வார்கள். எதை செய்தாலும் உறுதித்தன்மையோடு இருக்கும்படிதான் செய்வார்கள். இந்த பெண்கள் கொஞ்சம் அவசர நிலை கொண்டவர்கள் தான். எது எடுத்தாலும் டக் டக் என்று முடிவெடுப்பார்கள். ஆனால் அந்த டக் என்ற நேரத்தில் நிலையான விஷயத்தை தான் முடிவெடுப்பார்கள். ஒரு சிலருக்கு வேண்டுமென்றால் மற்ற கிரகங்கள் சரியில்லாத காரணத்தால் தான் எடுக்கும் தீர்மானம் கொஞ்சம் தவறாக மாறலாம். ஆனால் 80% இந்த மகரத்தில் பிறந்த பெண்கள் எந்த முடிவெடுத்தாலும் நொடிப்பொழுதில் தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவர்கள். ஒரு குடும்பமாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உற்றார் உறவினர்கள் யாராக இருக்கட்டும், இவர்களை நம்பிவிட்டால் அந்த நம்பிக்கைக்கு எல்லளவு கூட துரோகம் செய்ய மாட்டார்கள். நம்பிக்கைக்கு பாத்திரமாக அனைவரையும் ஆதரிக்கக்கூடியவர்கள் இந்த மகரத்தில் பிறந்த பெண்கள். இந்த மகர ராசியின் அதிபதி சனி பகவான் ஆவார். இந்த மகரத்தில் இருக்கும் சனி கொஞ்சம் சுய கௌரவம் கொண்டவர். அதனால் இந்த மகரத்தில் பிறந்த பெண்கள் தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதை வெளிக்காட்டிக்க மாட்டார்கள். இவர்களுடைய தந்தை அல்லது கணவர் மிகவும் கடின உழைப்பாளியாக இருப்பார்கள். பெரும்பாலும் பரம்பரையாக பேர் வாங்கிய குடும்பத்தில் தான் இந்த மகர ராசியை பிறக்கும். இந்த மகரத்தில் பிறந்த பெண்களுக்கு எப்பொழுதும் கருணை அதிகம், அதே போல கொஞ்சம் சுயநலமும் அதிகம். கருணையை பற்றி பார்ப்போம் என்றால் மற்றவர்கள் துன்பத்தை தன்னுடைய துன்பமாக எடுத்துக்கொள்வார்கள். மற்றவர்களுக்கு எது நடந்தாலும் அது தனக்கு நடக்கும் என்று உணரக்கூடியவர்கள். அதனாலேயே அனைவரையும் ஆதரித்து செல்லக்கூடியவர்கள், அனுசரித்து செல்லக்கூடியவர்கள், இருக்கும் இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை வடிவமைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். சுயநலம் என்று எடுத்துக்கொண்டால் எது செய்தாலும் இரண்டு விதமாக லாபம் வர வேண்டும். இரண்டு விதமாக லாபம் வர வேண்டும் என்றால் அந்த இரண்டு விதமான கமிஷன் கிடைக்கக்கூடிய தொழிலில் அனைத்து தொழிலிலும் இவர்களை பார்க்கலாம். கட்டிடக்கலை, இந்த கட்டிடக்கலையில் மேஸ்திரியெல்லாம் எடுத்துக்கிட்டோம் என்றால் அவருக்கும் ஒரு சம்பளம் கிடைக்கும். அவர் ஆள் பிடித்து விட்டால் அதற்கு ஒரு சம்பளம் கிடைக்கும். பெண் புரோக்கர் வேலை என்றால் அந்த பெண் புரோக்கரில் இரண்டு விதமாகவும் கமிஷன் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் எடுத்துக்கிட்டோம் என்றால் இரண்டு பக்கமும் லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி பல தொழில்கள் இருக்கிறது. இரட்டிப்பு வருமானம், எதை செய்தாலும் இரட்டிப்பு வருமானத்தை தான் இவர்கள் விரும்புவார்கள். அதே மகரத்தில் பிறந்த பெண்மணிகள் கிரக கோளாறால் ஈவிரக்கத்தை இழந்த சில பெண்கள் வட்டிக்கு விட்டார்கள் என்றால் இரட்டிப்பு வட்டியை போட்டு அவங்க குடியவே முழுக வச்சிருவார்கள்.
பொதுவாக நல்ல குணங்களும் கெட்ட குணங்களும் எல்லா ராசியிலும் தான் இருக்கும். அனைத்து ராசியிலும் 10% பேர் கொடூரமானவர் தான் இருப்பார்கள். மீதி 90% பேர் தான் நல்லவங்களா இருப்பாங்க. அந்த 10% பேர்கிட்ட காசு பணம் கிடைத்து விட்டால் மற்றவர்களை மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மகரத்தில் பிறந்த 90% பேர் குப்பையில் கிடைக்கும் மாணிக்கம் என்று சொல்லலாம். இவர்கள் குப்பையில் கிடந்தால் கூட மாணிக்கமாகத்தான் ஜொலிப்பார்கள். அவ்வளவு நல்ல குணம் கொண்டவர்கள், ஈவு இரக்கம் குணம் கொண்டவர்கள், அனைத்து மதத்தையும் மதிக்கக்கூடியவர்கள், அனைத்து இனத்தையும் மதிக்கக்கூடியவர்கள், அனைத்து மொழியையும் மதிக்கக்கூடியவர்கள். அவ்வளவு நல்ல குணம் கொண்டவர்கள் இந்த பெண்மணிகள். காதலிக்க வருபவர்கள் இவருடைய காதலை அவ்வளவு சீக்கிரம் பெற முடியாது. முதலில் இவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாக அமைய வேண்டும். நிறைய ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க, நிறைய டெஸ்ட் வச்சிருப்பாங்க. அந்த டெஸ்ட்லலாம் பாஸ் ஆனால் மட்டும்தான் இவங்க இதயத்தை தொட முடியும். தனக்குன்னு ஒரு சட்டம், திட்டம், வட்டம் என்று அது ஒரு வகையறையோடு வகுத்து வைத்திருப்பார்கள் இந்த மகர ராசி பெண்கள். மகரம் என்றால் ஒரு செம்மறி ஆடு கொம்போடு இருக்கும். அதனால இவங்க செம்மறி கூட்டம் என்று மற்றவர்கள் நினைத்து விடக்கூடாது. இந்த செம்மறி சின்னம் எதற்காக என்றால், செம்மறி ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு நிலை மனதோடு தலை குனிந்து எங்க போகணுமோ அங்க போய் சேர்ந்து விடும். வெள்ளாடு மாதிரி அங்க ஒரு பக்கம் அலையலாம், இங்க ஒரு பக்கம் அலையலாம் என்று இருக்காது. இவர்கள் இலக்கை நோக்கி விட்டால், ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு, ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே உழைப்பென்றால் மகர ராசி என்று. உழைப்புக்கு சொந்தக்காரர்கள். எந்த நிலையிலும் உழைத்து வாழ வேண்டும். அதுக்கு எம்ஜிஆர் பாட்டு கூட இருக்கு, ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். அந்த மாதிரி ஊருக்கெல்லாம் கொடுப்பாங்களா என்றால் கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பணத்தோட அருமை உங்களுக்கு தெரியும். தான் ஒரு நிலைக்கு வருவதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்று அந்த கஷ்டத்தின் அருமை உணர்ந்தவர்கள். அதனால் பணத்தை அனாவசியமாக செலவு செய்ய மாட்டார்கள். இந்த பணத்தை செலவு செய்வது என்றால் எல்லாத்திலையும் கவனமாக இருப்பார்கள். அதற்காக இவர்கள் கஞ்சம் என்றும் சொல்ல முடியாது. எதற்கு செலவு பண்ணணுமோ அதற்கு செலவு பண்ணுவார்கள். நியாயமான முறைக்கு தலை வணங்குவார்கள். சனி பகவானின் ஆதிக்கம் கொண்டதால் எதிலும் நீதி, நேர்மை, ஒரு நியாயத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். உண்மை என்று தெரிந்துவிட்டால் அவர்களுக்காக உயிரை கூட கொடுப்பார்கள். பொய்யாக நிறைய பேர் தர்மம் கேட்டு வருவாங்க. ஒரு தலவாணி மூட்டை கட்டி மாசமாக்குற மாதிரி தர்மம் கேட்டு வருவாங்க. ஏதோ ஒரு குழந்தையை எடுத்துக்கிட்டு மடியில கட்டிட்டு தர்மம் கேட்டு வருவாங்க. சும்மா நாளும் ஒரு பத்திரிகையை அடிச்சுக்கிட்டு அது ஒரு தர்மம் கேட்டு வருவாங்க, கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. ஆனால் இந்த மகர ராசி பெண்கள் அதை டக்கு என்று கண்டுபிடித்து விடுவார்கள். இவர்கள் எதற்கு உண்மையாலுமே பிச்சைக்காரர் தானா, இவர்களுக்கு பிச்சை போடலாமா, பாத்திரம் அறிந்து பிச்சை இடு என்று சொல்வார்கள். அந்த மாதிரி இந்த மகர ராசி பெண்கள் கிரகித்துக் கொள்வார்கள். வந்தவர்கள் உண்மையான பிச்சைக்காரர்களா அல்லது பிச்சைக்காரர் போல கள்வர்களா என்று. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பது போல இதை உதாரணமாக எடுத்து வைத்திருக்கேன். எல்லா விஷயத்திலும் இந்த மகர ராசிக்கார பெண்கள் உஷாராக இருப்பார்கள். கேர்ஃபுல் லேடி என்று பட்டம் கொடுக்கலாம் இந்த மகர ராசி பெண்களுக்கு. தான் எப்படி உண்மையாக இருக்கிறார்களோ அதே மாதிரி தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், தன் வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கட்டும், எல்லாரும் இவரை போலவே இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். தன்னை சுற்றி ஏதாவது சரியில்லை என்றால் எதையும் தூக்கி எறிய தயங்க மாட்டார்கள். அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடியவர்கள் அல்ல. அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து அதை நிவர்த்தி செய்து அந்த இடத்தில் வாழக்கூடியவர்கள் இந்த மகர ராசி பெண்கள். ஒரு விஷயம் தவறு என்று பட்டுவிட்டால் அதை சீர்திருத்தம் செய்து இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று தான் கட்டளையும் இடுவார்கள். இவங்க வேலை சென்ற இடத்துல கூட அந்த இடத்தில் இப்படித்தான் அமைப்புகள் இருக்க வேண்டும் என்று கொஞ்ச நாட்களிலே அதை மாற்றி விடுவார்கள், மாற்ற முற்படுவார்கள். தன்னுடைய ஓனராக இருந்தாலும் கூட, அவங்க எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் கூட, தவறு என்றால் தவறு என்று சுட்டி காட்டக்கூடிய பெண்மணிகள் மனோ தைரியம் இவர்களுக்கு அந்த நேரத்தில் அதிபயங்கரமாக வேலை செய்யும். ஆனால் சாதாரண நேரத்தில் கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவர்கள், எதையும் வெளிப்படையாக யாரையும் நம்பாத மாதிரி தான் இருப்பார்கள். தேவைப்படும் நேரத்தில் பூலாந்தேவி போல தைரியமான பெண்மணியாக இருப்பார்கள். காதலிக்கும் போது கூட அசால்ட்டாக இருந்து விடுவார்கள். ஆனால் கல்யாண ஸ்டேஜ் என்று வரும்பொழுது அப்போதான் வெரிஃபிகேஷனை ரொம்ப அதிகமாக செய்வார்கள். இவர்கள் திருமணத்துக்கு பிறகு தகுதியானவர்களா, நீண்ட நாள் வாழ்வுக்கு இந்த லவ் ஒத்து வருமா என்று அப்பொழுது மிக சரியாக முடிவெடுத்து வேண்டுமென்றால் காதலை பின்தொடர்வார்கள், வேண்டாம் என்றால் வெட்டி விட்டு மறுவேலை பார்ப்பார்கள். அவ்வளவு மனதிடம் கொண்ட இந்த மகர ராசி பெண்கள். ஏனென்றால் தன்னை சுற்றி ஒரு நியாயம் இருக்க வேண்டும். அந்த நியாயத்துக்கு மாறாக அநியாயம் நடந்தால் அதை தூக்கி எறியும் தயங்க மாட்டார்கள் இந்த மகர ராசி பெண்கள். அப்படிப்பட்ட மகர ராசி பெண்களுக்கு இந்த 2024ஆம் வருடம் லக்னாதிபதியான சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தில் ஆட்சியில் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் ராகு பகவானும், நான்காம் இடத்தில் குரு பகவானும், ஒன்பதாம் இடத்தில் கேது பகவானும் கோச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 2024ஆம் வருடம் குடும்பத்தில் சிறு சிறு பூசல்கள், அவ்வப்போது கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் மன நிறைவுகள், சந்தோஷங்கள் நிச்சயம் கிடைக்கும். ஒரு சில சலனங்கள் மட்டும்தான் ஏற்படுமே தவிர மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படாது. நான்காம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் தாய்வழி உறவுகள் பலப்படும்.
தாய்நாட்டை விட்டு ரொம்ப தூரம் சென்றவர்களெல்லாம் மீண்டும் தன் தாய் திருநாட்டுக்கு திரும்புவீர்கள். மனவாழ்வில் கசப்பு ஏற்பட்டவர்களுக்கெல்லாம் மறுமலர்ச்சி காத்திருக்கிறது. மூன்றாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் உங்கள் முயற்சிக்கு ஏற்ற பலன்களை வாரி கொடுப்பார். பணம் காசுக்கு ஒரு தடை வராது. கொஞ்ச நேரம் தடை வருவது போல் தோன்றினாலும் எப்படியும் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வந்துவிடும். யாரெல்லாம் தூரமாக சென்று படிக்க விரும்புகிறீர்களோ அவர்களெல்லாம் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் கேது பகவான். அதே போல யாரெல்லாம் சுற்றுலா சுற்ற வேண்டும், யாரெல்லாம் ஆன்மீக சுற்றுலா போக வேண்டும், ஹஜ் புனித பயணம், காசி ராமேஸ்வரம் புனித யாத்திரை என்று போகக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த 2024 மிக அற்புதமான வருடமாக அமையும். வாழ்வில் எண்ணற்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் கொஞ்சம் மைனஸ் அவ்வப்போது மனதை வாட்டி எடுக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் நடக்கத்தான் செய்யும். ஆனாலும் நெகட்டிவை விட பாசிட்டிவ் தான் அதிகம் கிடைக்கும். இந்த மகரத்தில் 3 நட்சத்திரங்கள் உள்ளன. உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராட நட்சத்திரத்தின் 2ஆம் பாதமும் 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும், திருவோணத்தின் 1, 2, 3, 4ஆம் பாதமும், அவிட்ட நட்சத்திரத்தின் 1ஆம் பாதமும் இடம்பெற்றுள்ளது இந்த மகர ராசியில். உத்திராடம் என்றால் சூரியனின் நட்சத்திரம், திருவோணம் என்றால் சந்திரனின் நட்சத்திரம், அவிட்டம் என்றால் செவ்வாய் நட்சத்திரம். மகர ராசி பெண்களை யாரும் சாதாரணமாக எடை போட்டுவிட முடியாது. அவர்கள் எடை போடுவதற்குள்ளார இவங்க அவங்களுக்கு ஒரு கடையவே போட்டுருவாங்க. அவ்வளோ திறமை கொண்டவர்கள் இந்த மகர ராசி பெண்கள். மகர ராசி ஆண்களை கூட கொஞ்சம் ஏமாளி என்று சொல்லிவிடலாம். ஆனால் மகரத்தில் பிறந்த பெண்கள் ஏமாளி அல்ல. எதையும் சீர்படுத்தக்கூடிய மனோதைரியம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி பெண்கள். உத்திராட நட்சத்திரம் சூரிய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எங்கும் எதிலும் ஒரு ஸ்ட்ரிக்டாக இருப்பார்கள். நேர்மையை கடைப்பிடிப்பார்கள். ஆளுமை குணம் கொண்டவர்கள். எதையும் அடக்கி ஆளணும் என்று தைரியம் கொண்டவர்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த பெண்மணிகள் மிகவும் அச்சமும் நாணமும் கொண்டு கொஞ்சம் கூச்ச சுபாவத்தோடு எந்த பிரச்சனை வந்தாலும் தனக்குள் சகித்து கொண்டு பொறுமையோடு அனைவரையும் அனுசரித்து பேஸ் பண்ணக்கூடியவர்கள். செவ்வாய் நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பயங்கரமாக கொஞ்சம் கோவப்படுவார்கள். அதே சமயம் குணவதியாகவும் திகழ்வார்கள். இவர்களிடம் அன்பும் இருக்கும், அதிகாரமும் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் தலை வணங்காமல் தலை நிமிர்ந்து பேசக்கூடியவர்கள் இந்த மகரத்தில் பிறந்த அவிட்ட நட்சத்திரக்கார பெண்கள். இவர்கள் ஒரு நர்ஸாக வந்தார்கள் என்றால் அங்கே இருக்கிற பேஷண்ட்டுகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும்.
இந்த மகரத்தில் பிறந்த பெண்கள் பார்ப்பதற்கு நம்பிக்கை இல்லாதவர்கள் போல் தோணும். ஆனால் இவர்களுடைய நல்ல குணங்கள் மக்களுக்கு தெரிய வர்றதுக்கு கொஞ்சம் நாளாகும். ஏனென்றால் நல்ல பேர் எடுக்க கொஞ்சம் நாளாகும், கெட்ட பேர் எடுக்கிறது கொஞ்சம் சீக்கிரம் என்பார்கள். அந்த மாதிரி இவங்க எவ்வளோ நல்லது செஞ்சாலும் இவங்களுக்கு நல்ல பேர் கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். சனி என்றாலே கொஞ்சம் ஸ்லோ தானே. அதனால் எவ்வளோ நல்லது செஞ்சாலும் கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். ஆனால் லேட்டாக கிடைத்தாலும் லேட்டஸ்டாக கிடைக்கும். அப்படிப்பட்ட மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த 2024 வருடம் மிக அற்புதமாக இருக்க வேண்டும் என இறைவனிடம் துவா செய்து, மகரத்தில் பிறந்த பெண்கள் அனைவரும் வளமுடனும் நலமுடனும் வாழ வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.